இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் 29:11 வசனம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். பிரியமான விசுவாசத்துல வாழ்ந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, கர்த்தர் சமாதானத்தை கொடுக்கிறேன் என்று இன்றைக்கு அழுது கொண்டு துக்கத்தோடு இருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றார், நான் சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று. இன்றைக்கு என்னுடைய பிள்ளைங்கிட்ட எனக்கு சமாதானம் இல்லையே என்று எத்தனை தாய் தகப்பனுங்க அழுது கொண்டிருக்கிறீங்க. எத்தனை பிள்ளைங்க வேலை இல்லைன்னு சொல்லிட்டு சமாதானம் இல்லையே என்று கலங்கி இருக்கிறீங்க. கணவன் மனைவி சமாதானம் இல்லை, வேலை மேல சமாதானம் இல்லை, வாழ்க்கையில சமாதானம் இல்லை என்று கலங்கி அழுது கொண்டிருக்கிற துக்கப்பட்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற மகனே மகளே, அழுது கொண்டிருக்கிறையா? இன்றைக்கு நான் உனக்கு சமாதானம் கொடுக்கிறேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறேன். விசுவாசி, இந்த உலகம் கொடுக்கிற சமாதானம் இல்லை, என்னுடைய சமாதானத்தை நான் உனக்கு கொடுக்கிறேன் என்று ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு சமாதானமே இல்லை என்று அழுது கொண்டு துக்கப்பட்டிருக்கிற தேவ பிள்ளைகளை கர்த்தர் உங்களோடு பேசுகிற தேவனாய் காணப்படுகிறார். இயேசு உங்களுக்கு ஒரு நல்ல சமாதானத்தை கொடுப்பார். இயேசு உங்களுக்கு ஒரு நல்ல ஆறுதலை கொடுப்பார். சமாதானம் இல்லாம வாழ்க்கையில ரொம்ப வேதனையோடு கண்ணீரோடு கலங்கி இருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளோடு கர்த்தர் இந்த நேரத்துல பேசுகிற ஒரு வார்த்தை, கர்த்தராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து நான் உனக்கு சமாதானம் கொடுக்கிறேன் என்று இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்ல இருக்கிறார். அது எப்படியாப்பட்ட ஒரு கவலையாக காணப்படட்டும், எப்படியாப்பட்ட ஒரு வேதனையாக காணப்படட்டும், நீங்க விசுவாசிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பார். இயேசு கொடுக்கிற சமாதானம் உங்க வாழ்க்கையில ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். இன்றைய விசுவாசிங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார், பெரிய சமாதானத்தை உங்களுக்கு அருளை செய்வார். கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு இருந்து நன்மையான ஆசீர்வாதத்தோடு உங்களை வழிநடத்துவார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துவார்.